நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் திடீர் மாற்றம், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக குடும்ப ஓய்வூதியர்கள் எந்த வகையில் பயன்பெற முடியும், அதேபோல் பென்ஷன் வழங்குவதில் அரசு ஊழியர்களுக்கு என்ன வகையான மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது, என்ன வகையான வழிமுறைகள் பின்பற் பின்பற்றப்படும், அதற்கான மாற்றங்கள் என்ன என்பது பற்றி, சலுகைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ண எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் ஓபிஎஸ் மற்றும் தேசிய ஓய்வூதிய திட்டம் நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்பிஎஸ் ஆகியவற்றிற்கு பதிலாக புதிய ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்துவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதன் கீழ் தற்போதுள்ள ஓய்வூதியதாரர்களுக்கு என்பிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் பதிலாக ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அதாவது யூபிஎஸ்ஸிற்கான விருப்பம் வழங்கப்படும். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு பணியை தொடங்கிய அனைத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இந்த வசதி கிடைக்கும். யூபிஎஸ் ஓய்வூதிய முறையில் சேரும் மத்திய அரசு ஊழியர்கள் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் அதிக பயன்களை அடைவார்கள் என மத்திய அரசு தெரிவிக்கிறது. இது இதற்கு ஒரு முக்கியமான காரணமும் உள்ளது. யூபிஎஸ்ஸில் ஓய்வூதிய நிதியில் தற்போது பதினான்கு சதவீதமாக இருக்கும் பங்களிப்பு இனி பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதமாக உயரும். இதன் காரணமாக அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் நேரடியாக பத்தொன்பது சதவீத அதிகரிப்பு சம்பள உயர்வு ஏற்படக்கூடும் என டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிற்காக யூடிஐ பென்ஷன் ஃபண்ட் நடத்திய ஆய்வில் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் ஊழியரின் மாத சம்பளம் ஐம்பதாயிரம் வரை இருந்தால் மட்டுமே அவர் அதன் பயனாளராக முடியும் என்பதும் போன்ற சில நிபு விதிமுறைகளும் இதில் உள்ளன. தற்போது இந்த திட்டத்தின் மூலம் ஊழியர்களின் ஆண்டு ஊதியத்தில் மூன்று சதவீதம் உயரக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இது அதிகரித்து எட்டு சதவீதமாம் சிஏஜிஆர் அதாவது கூட்டு வருடாந்திர வளர்ச்சி விகிதமாக அதிகரிக்கும். இருப்பினும் யூடிஐ அறிக்கையில் ஊழியர்களின் அகவிலைப்படி மற்றும் ஊதியக்குழு மூலம் ஏற்படும் உயர்வுகள் சேர்க்கப்படவில்லை. தற்போது செய்யப்பட்டுள்ள கணக்கீட்டின்படி ஓய்வூதிய கார்பஸ் அல்லது ஓய்வூதிய நிதி இன்னும் அதிகமாகவும் இருக்கலாம். யூபிஎஸ் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் செயல்படுத்தப்படும். இதன் கீழ் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு நிலையான ஓய்வூதியம் கிடைக்கும். அரசாங்கம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை இயல்பு நிலை அதாவது டிஃபால்ட் ஓய்வூதிய திட்டமாக மாற்றவில்லை. மாறாக தற்போது உள்ள தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கு ஒரு மாற்றாக இது கருதப்படலாம். நாடு முழுவதும் உள்ள தொண்ணூறு லட்சத்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் நேரடியாக பயனடையக்கூடும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்க அரசு விருப்பம் தெரிவித்துள்ளது. இந்த ஓய்வூதிய திட்டத்தின் மூலம் சுமார் இருபத்தி மூன்று லட்சம் பேர் அரசு ஊழியர்கள் நேரடியாக பயனடைவார்கள் என மத்திய அரசு கூறியுள்ளது. இது தவிர என்பிஎஸ்ஸிற்கு தகுதி பெற்ற அனைத்து அரசு ஊழியர்களும் இதன் பயன்களை பெற தகுதியுடையவர் ஆவார்கள். அதாவது ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி நான்கிற்கு பிறகு வேலையில் சேர்ந்த அனைத்து அரசு ஊழியர்களும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் பயன்களை பெறலாம். யூபிஎஸ்ஸிற்கு தகுதியுள்ள அனைத்து ஊழியர்களும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை தானாக பெற முடியாது. அவர்களுக்கு அதற்கான ஆப்ஷன் வழங்கப்படும். ஊழியர்கள் என்பிஎஸ் என்பிஎஸ்சில் என்பிஎஸ்சிலே இருக்க விரும்பினால் அவர்கள் இருக்கலாம். ஆனால் புதிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் பலன்களை பெற ஊழியர்கள் யூபி யூபிஎஸ் விருப்பத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். யூபிஎஸ்ஸின் முக்கிய அம்சங்கள் பற்றி அவர்கள் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியவற்றை இங்கு காணலாம். யூபிஎஸ் மூலம் பணி ஓய்வுக்கு பிறகு ஊழியர்கள் ஒரு நிலையான ஓய்வூதியத்தை பெறலாம். அது ஓய்வுக்கு முந்தைய பனிரெண்டு மாதங்களின் சராசரி அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீதமாக இருக்கும். குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்துள்ள ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த நிலையான ஓய்வூதியம் கிடைக்கும். ஒரு ஊழியர் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றால் அவருக்கு குறை நிலையான குறைந்தபட்ச ஓய்வூதியம் பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் உத்தரவாதமான குடும்ப ஓய்வூதியம் கிடைக்கும். இந்த ஓய்வூதியம் ஒரு ஊழியர் இறந்த பிறகு அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படும். இந்த மூன்று ஓய்வூதிய முறைகளிலும் தற்போதைய பணவீக்கத்தின்படி ஊழியர்கள் அகவிலைப்படி டியர்னஸ் அலவன்ஸ் பெறுவார்கள். பணியாளரின் கடைசி ஆறு மாத சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகள் மொத்த தொகையானது வழங்கப்படும். இது ஊழியரின் கடைசி அடிப்படை சம்பளத்தில் பத்தில் ஒரு மடங்காக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பெறுங்க. அந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.